பார்க்கறத பிடிச்சி வைக்கிறதும், பிடிச்சி வச்சதான் மறுபடியும் எப்போ டைம் கிடைக்குதோ அதை காமிக்கிறதும், இந்த ரெண்டு வேலையும் செஞ்சுட்டே இருக்குங்க. இந்த மனசு இந்த ரெண்டு வேலையை செய்யுதுங்கிறத மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த சுச்சுவேஷனில் எப்படி வந்தாலும் சரி நீங்கள் தான் மாற்றணும். உங்கள் மனசு உங்ககிட்ட தான் இருக்குது, உங்களால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். ரொம்ப புதுசாகவும் இருக்கும், இது கரெக்டாவா அப்படின்ற டவுட்டும் வரும், இதை மறுபடியும் நம்ம அப்ளிக் பண்ணோம்னா தான் எனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்றதும் வரும் உங்களுக்கு. இதில் நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து நான் கேரண்டி கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் உங்களால். நம்ம ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சு பிடிச்சி வச்சு அந்த விஷயத்தில் வந்து எப்படியாவது வெளியில் வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது முடியவே முடியாதுங்க. சரி பண்ணணும்னு உள்ளே போய் இறங்குனோம்னா அங்கே மனசை பொறுத்தவரையிலும் சரி பண்ணணும்னு நினச்சி உள்ளே போனோம்னா அங்கே சரியாகாது. இன்னும் எவ்வளோ குழம்ப முடியுமோ, எவ்வளோ வந்து அது இன்னும் கலங்கி அதை வந்து சேறு சகதியும் ஆகுமோ தவிர ஒரு இடத்துல ஒரு நிமிஷம் கூட தெளிவே ஆகவே ஆகாது. அதனால் நம்ம வந்து தெளிவுக்கு அப்படின்னு அங்கே எவ்வளோ வேணாலும் குழப்பம் வரட்டும், எவ்வளோ வேணாலும் உணர்வுகள் ரொம்ப ஆக்ரோஷமாக வரட்டும், ரொம்ப வெறுப்பாக வரட்டும், இல்லை வெறுமையாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், மனசு வந்து கண்ணாடி மாதிரிங்க. அந்த கண்ணாடியில் நம்ம என்ன பார்க்குறோமோ தெரியுதுல்ல, அதே மாதிரியே நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்ம நம்ம மனசு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. ரிஃப்ளெக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ வரலும் என்னெல்லாம் அனுபவிச்சோமோ, என்னெல்லாம் பேசுகிறத கேட்டோமோ, என்னெல்லாம் பார்த்தோமோ, இது எல்லாமே மெமரி ஆகிக்குது மனசில். அந்த மெமரி தான் வந்து ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் வெளிக்காட்டிக்கிட்டே இருக்கு. அந்த வெளிக்காட்டுறது மட்டும்தான் மனசோட வேலையே. பார்க்கறத பிடிச்சி வைக்கிறதும், பிடிச்சி வச்சதான் மறுபடியும் எப்போ டைம் கிடைக்குதோ அதை காமிக்கிறதும், இந்த ரெண்டு வேலையும் செஞ்சுட்டே இருக்குங்க. இந்த மனசு இந்த ரெண்டு வேலையை செய்யுதுங்கிறத மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த சுச்சுவேஷனில் எப்படி வந்தாலும் சரி, ஆமாம் இப்போ இப்படி தான் நான் காமிக்கும், அதுக்கிட்ட போய் நம்ம ஏன் காமிக்குது, எனக்கு வரக்கூடாது இல்லை, ஏன்னா உள்ளே இருக்கிறது எப்படியாவது தப்பிச்சு வெளியில போயிடலாமான்னு பார்க்குது. நம்ம எங்கேயோ வே வெளியில இருந்து உள்ள வருது, நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம போராடிட்டே இருக்கோம். நம்ம வர்றதை வந்து வெளியில வர்றதை வந்து ஓகேன்னு அதை சுதந்திரம் கொடுத்துட்டோம்னா அடுத்த செகண்ட் அது காணாம போயிடும். நம்ம வந்து இல்லை இல்லை வரக்கூடாது, இது வந்ததுன்னா தப்பு அப்படின்னு நம்ம உள்ள அடக்கி அடக்கி வைக்க வைக்க என்னன்னா, இப்போ இந்த ஹால் இருக்குங்க, இந்த ஹாலில் குப்பையா இருக்கு, இதெல்லாம் பெருக்கி ஒரு ஓரமாக குமிச்சு வைக்கிறோம். அப்புறம் என்ன குமிச்சு வச்சோம்னா வெளியில போட்டோம்னா ஹால் எப்பவுமே சுத்தமாக இருக்கும். நீங்கள் இல்லை இல்லை வெளியிலலாம் போட வேண்டாம், இப்போதைக்கு ஓரமாக வைக்கலாம் ஓரமாக வைக்கலாம் ஓரமாக வைக்கலாம்னு சேர்த்து சேர்த்து வச்சிருந்தா குப்பை ஃபுல் ஹால் ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்கும். அது கா வெளியில் போகவே போகாது. காற்றடிச்சாவது வெளியில் போகுதுன்னு பார்த்தா ஐயோயோ காற்றடிச்சாலும் போகக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எண்ணம் உணவு வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் வருது, எனக்கு இப்படி கோபம் வருது, எனக்கு பயம் வருது அப்படின்னு இதெல்லாம் வெளியில் போச்சுன்னா என்ன ஆகும், என்னை என்ன நினைப்பாங்க அப்படின்ற பயத்துல நம்ம வந்து என்ன பண்றோம், வரக்கூடாது அப்படின்னு உள்ள வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கோம். இந்த குப்பையை வெளியில போறதுக்கும் நம்ம வந்து எண்ணத்தை வெளியில விடுறதுக்கும் விடாம இருக்கிறதுக்கும் வேற எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. அது போச்சுன்னா மட்டும்தான் நம்ம ஃப்ரீயா இருக்க முடியும். அப்பதான் ஹால் சுத்தமா இருக்கும். நம்ம வந்து எல்லாமே போகக்கூடாது, எல்லாமே தங்கி இருக்கட்டும், நம்ம வெளியில விட்டோம்னா நமக்கு அசிங்கமாயிரும். நம்ம நினைக்க நினைக்க நமக்கு வந்து எந்த வேலையும் நம்மளால செய்யவே முடியாது. நம்ம நீட்டா இருக்கணும் ஹால் அப்படின்னா ஓகே, அதை சுத்தம் பண்றோம். சுத்தம் பண்ணது எல்லாமே வெளியில போயிடணும். நம்ம மனசுல வர்ற எண்ண உணர்வுகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வெளியில போயிட்டு தான் இருக்கு. அங்க ஒன்றும் நம்ம சுத்தம் பண்ற வேலை இல்லை. அதை தடுக்காம இருந்தா மட்டுமே போதும். நம்ம தடுத்துட்டே இருக்கிறது தான் இங்க பிரச்சனையாவே இருக்கு. ஏன் தடுக்கிறோம், எதுக்காக தடுக்கிறோம், இப்படி தடுத்துட்டு இருந்தோமா அப்படின்றதே நமக்கு தெரியல. இப்ப நமக்கு ஐயா வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓகே, மனசு இப்படியெல்லாம் வேலை செய்யுமா, இதுல வந்து இப்படி ரெண்டு வகையா பிரிச்சோம்னா அகம் புறம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சோம்னா இந்த மனசை இவ்வளோ ஈஸியா புரிஞ்சுக்க முடியுமா, thought திங்கிங் அப்படின்னு பார்த்தோம்னா இப்படி இவ்வளோ ஈஸியா புரிஞ்சுக்க முடியுமா, அப்ப நம்ம எவ்வளோ வந்து உள்ளுக்குள்ளேயே இவ்வளோ போராடிட்டு இருந்திருக்கிறோமா. இவங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு அது புரிஞ்சதுக்கு அப்புறம் என்னன்னா, எனக்கே வந்து நினைச்சோம்னா இவ்வளோ கேனமா இருந்திருக்கிறோமா, இப்படி சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி உக்காந்து அழுதுகிட்டு எனக்கு பார்த்தா எனக்கே சிரிப்பா வரும், என்னடா இப்படி இருந்திருக்கிறோமே அப்படின்ட்டு. எனக்கு இப்ப யாரையாவது கொஞ்சம் சிரமப்படுறவங்கள பார்த்தா கூட ஐயோ பாவம் இவங்க வந்து எதுக்கு தே தெரியாம இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இந்த மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப்ல எவ்வளோ ஈஸியா எல்லாத்தையும் ரன் பண்ணலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளையா இருந்தாலும் சரி, அவங்கள ஹேண்டில் பண்றதுங்கிறது நம்ம மனசுல நம்ம எங்கேயுமே டென்ஷன் ஆகாம எந்த ஒரு உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்காம வெளியில இருக்கிறவங்களுக்கு தேவைக்கு என்ன செய்யணும், வீட்டுல மாமனார் மாமியார் இருக்காங்களா அவங்களுக்கு என்ன பண்ணணும். ஆனா அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டுங்க, அவங்க பண்ற வேலையில நம்ம கொஞ்சம் டென்ஷன் ஆக தான் செய்யும். ஏன்னா நம்மளாலேயே நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அவங்க ஒரு ரூல் வச்சிருப்பாங்க, அவங்க ரூலுக்குள்ள நம்ம இருக்கணும்னு நினைப்பாங்க. நம்மளால வந்து இங்க நம்ம நம்ம ரூல் வச்சதே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்மளால செய்ய முடியல, அவங்க ரூலுக்கு எப்படி நம்ம போக முடியும்? அதனால அவங்க ரூல் வந்து இருக்கட்டும், அதுல நம்மளால என்ன பண்ண முடியும் அவங்களுக்கு. ஓகே, நான் என்னால இது பண்ண முடியும், நான் பண்ணிட்டேன், அதோட வந்துனுமே தவிர இவங்க யார் எனக்கு ரூல் போடுறதுக்கு, இவங்க யார் என்னை கேள்வி கேட்கறதுக்கு, இவங்க நான் என்ன செஞ்சாலும் என்னை இப்படி சொல்லிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்க ஏதாவது சொல்லும் போது நமக்குள்ள வந்து மனசுக்குள்ள வருத்தம் வரும், கவலை வரும், இனிமேல் இவங்களுக்கு செய்யவே வேணாண்டா அப்படின்னு ஒரு வெறுப்பு வரும், எல்லாமே வரும். வந்தா வந்துட்டு போகட்டும். அதை வந்து நான் பிடிச்சி வச்சோம்னா, ஆமா வெறுப்பு வருதுன்னு பிடிச்சிட்டோன்னு வைங்க, இது இவ்வளோ நாள்ல என்னெல்லாம் நமக்கு பண்ணாங்களோ அதெல்லாம் ஞாபகம் வரும். அதெல்லாம் உட்காந்து யோசனை பண்ணுவோம். அதெல்லாம் யோசனை பண்ணி இன்னும் அவங்க மேல வந்து அவங்க நார்மலா பேசினா கூட நம்ம கடுப்பா பேசுவோம். தேவையே இல்லை, நம்ம திங்கிங் தேவையே இல்லை. அந்த எண்ணம் அவங்க பேசும்போது அதுக்கான ரியாக்ட் உள்ள இருந்து வரதான் செய்யும். கண்ணாடி முன்னாடி நின்னா ரிஃப்ளெக்ட் ஆக தான் செய்யும். ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னா அது கண்ணாடியே இல்லை. நம்ம இப்ப வீட்டுல வந்து ஹாலில் கண்ணாடி வச்சுருக்கோம், ஓகேங்களா? நீங்கள் வெளியே ரெடி ஆகிட்டீங்க, ரெடி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ரூமுக்கு போகிறீங்க, அந்த ரூமுக்கு போயிட்டு மறுபடியும் இந்த ரூமுக்கு போகிறீங்க. அப்படி போகும்போது நடுவில் கண்ணாடி இருக்குது. இப்படி கிராஸ் பண்ணும்போது அந்த ரூமில் அந்த கண்ணாடியில் உங்கள் ஃபே உருவம் தெரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக தெரியும். நான் இப்படி தானே போனேன், நான் அவங்கள எதுவுமே நினைக்கவே இல்லை, நான் பாட்டுக்கு போகிறேன், ஏன் எனக்கு என்ன வருது அப்படின்னா, நீ கிராஸ் பண்ணி போகும்போது அது ரிஃப்ளெக்ட் ஆக தான் செய்யும். அதுதான் அதோட வேலையே. நம்ம உட்காந்துட்டு எனக்கு வந்து நான் எப்படி வேணாலும் போவேன், எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது, கண்ணாடியில் உருவம் வரவே கூடாது, எப்படி முடியும்? ஏன்னா மனசு வந்து கண்ணாடி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன பண்ணாலும் அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக காமிச்சிட்டே தான் இருக்கும். அது கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். நம்ம சந்தோஷம் அப்படிங்கும்போது அதுக்கு ஒண்ணுமே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா பரவாயில்ல அப்படின்னு அதையும் பிடிச்சி வைக்க பார்க்குறோம். கஷ்டமா இருந்தா இது வந்துடவே கூடாது அப்படின்னு அதையும் பிடிச்சி வைக்கிறோம். எப்படினாலுமே நம்மளோட வேலை என்னன்னா பிடிச்சி வைக்கிறதே தான் வேலையா வச்சுட்டு இருக்கிறோம். இங்க பிடிச்சே வைக்க வேணாம், நம்ம வெளியில என்ன பண்ணணும், உள்ளுக்குள்ள நம்ம பிடிச்சி வச்சு பிடிச்சி வச்சு தான் இவ்வளோ நாளா இவ்வளோ பிரச்சனையா இருக்கு. நான் பிடிச்சி வைக்கிறனால என்ன ஆகும்னா உடம்புல வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அப்படி ஆச்சுன்னா கொஞ்சம் நமக்கு தலைவலி வரும், ஒரு மாதிரி உடம்பு டென்ஷன் ஆன மாதிரி ஆயிரும். அப்புறம் மறுபடியும் எனக்கு எதுக்குடா இந்த மாதிரி நான் என் உடம்ப பார்க்குறேன் அப்படின்ட்டு நம்ம பிடிச்சி வச்சதை விட்டு அப்புறம் உடம்பு பக்கம் வந்துருவோம். இப்போ என்ன சொல்றோம், இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்க, நம்ம மனசுல பிடிக்கவே மாட்டோமா? அப்போ நம்ம உடம்புல பிரச்சனையே வராதா? அப்போ நம்ம வந்து வெளியில வேலையை நல்லா பார்ப்போமா? எல்லாமே நல்லா இருக்குமா? எதுக்கு போய் தேவையெல்லாம் பிடிப்பானே, அப்புறம் மறுபடியும் உடம்ப பார்ப்பானே, அப்புறம் மறுபடியும் அதை கையெடுப்பானே. ஃபர்ஸ்ட்லேருந்தே விட்டுறலாம், எல்லாமே ஃபர்ஸ்ட்லேருந்தே ஃப்ரீயாக விட்டுறலாம். எல்லாமே வந்து ஃப்ளோவில் போய்கிட்டே இருக்குங்க. நம்ம தண்ணி வந்து எப்படி ஆற்றுல போய்கிட்டே இருக்கோ அந்த தண்ணி நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல ஒரு குட்டையில் தண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து எங்கேயுமே நகராமல் அப்படியே இருக்குது அப்படின்னா கொஞ்ச நாள்ல பாசம் பிடிக்கும். அப்புறம் அதில் புழு பூச்செல்லாம் வரும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி பக்கத்து அந்த பக்கம் போனால் பயங்கரமாக ஸ்மெல்லு வரும். இது எல்லாமே என்னன்னா நம்ம பிடிச்சி வைக்கிற எண்ணம் மாதிரி. இது எல்லாமே விட்டுருங்க. நம்ம வந்து விட்டுட்டோம்னா அந்த தண்ணி ஆற்றோட போய்கிட்டே இருக்கும், ஃப்ளோவில் போய்கிட்டே இருக்கும். நம்ம பிடிச்சி வைக்கிறது மட்டும்தான் இங்கே நம்மளோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம பிடிச்செல்லாம் வைக்கவே வேண்டாம். இதை வந்து இவ்வளோ நாளாக எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் மாற்றணும், உங்கள் மனசு உங்ககிட்ட தான் இருக்குது, உங்களால் மட்டும்தான் சரி பண்ண முடியும், நீங்கள் மனசு வச்சா எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு எல்லாமே இந்த மனசை மாற்றுறதுக்கான வழியை இப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் அது அப்படியே டோட்டலாக தலைகீழாக சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம கிட்ட இல்லவே இல்லைங்க, நம்ம கையில் சுத்தமாக கிடையாது, நம்மளால் முடியவே முடியாது, எல்லாமே அப்படியே தலைகீழ. நம்ம வந்து அதையே இவ்வளோ நாளாக கேட்டு பழகி அங்கே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இப்போ இங்கே வந்து இந்த விஷயத்த ஒண்ணுமே பண்ண முடியாது, அங்க உங்களுக்கு வேலை இல்லைங்கிற விஷயம் ரொம்ப புதுசாகவும் இருக்கும், இது கரெக்டாவா அப்படின்ற டவுட்டும் வரும். இதை மறுபடியும் நம்ம அப்ளிக் பண்ணோம்னா தான் எனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்றதும் வரும் உங்களுக்கு. இதுல நீங்க சந்தேகமே பட வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து நான் கேரண்டி கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலுமே நீங்க அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் உங்களால. எவ்வளோ டஃப்பான பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து மனசு தாங்க. மற்ற அவங்க பண்ணாங்க அதனால எனக்கு பிரச்சனையாச்சு, அவங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன், இவங்க பண்ணாங்க அதனால தான் எனக்கு பிரச்சனையாச்சு, அவங்க எனக்கு பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்ட்டு வேறவங்க பண்ற தப்பை வந்து பண்ணல அப்படின்னா நான் சரியா இருப்பேன்னா அங்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. நம்ம மனசு தான் இங்க பிரச்சனை. அவங்க பண்றதுக்கான ரியாக்ட் இங்க ஆகுது. இங்க ரியாக்ட் ஆனனால தான் அதை சரி பண்றதுக்கு போராடுறோம். அப்ப சரி பண்றதுக்கு போராடும் போது நம்ம வந்து அவங்கள சாக்கு சொல்றோம். இங்க சரி பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிட்டோம்னா யாரையுமே நம்ம தப்பு சொல்ல மாட்டோம், எதையுமே நம்ம கேட்க மா கவனிக்க மாட்டோம். சரி ஓகே, அவங்க இப்படியா, ஆமா அப்படி, இவங்க இப்படியா, ஆமா இவங்க இப்படி, இவங்க இயல்பு இவ்வளவுதான், இவங்களை ஒண்ணும் நம்ம மாற்ற முடியாது அப்படின்னு அவங்க அவங்கள அப்படி அப்படியே ஏத்துக்கணும். நம்ம ஏத்துக்கும் போது இங்க பிரச்சனையே இல்லைங்க. நம்ம மனசையும் நம்ம ஏத்துக்காதனாலதான் இவ்வளோ போராட்டமும். ஏத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அதுதான் இந்த ஞான புரிதல், ஞானம், மனசை பத்தியான விஷயம் அப்படின்றது எல்லாமே அதுதான்.